ArasiyalVengayam பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த 2-3 நாட்களாகவே தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்திய அளவிலேயே பெரும் பேசுபொருளாக இருந்தது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான். என்ன காரணம் அப்படின்னா, கடந்த June 12ஆம் தேதி சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்கிற அந்த விழா மேடையில அமித்ஷா அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜனை அவமானப்படுத்துகிற விதமா நடந்துகிட்டதும் பேசுனதும் தான் அதுக்கு காரணமா அமைஞ்சது. அதன் காரணமா தமிழ்நாட்டில் பல்வேறு தரப்புல இருந்து தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவா குரல் எழும்பவே அது இந்தியா முழுக்க தமிழிசை சவுந்தரராஜனை கவனம் பெறும் நபரா மாற்றுச்சு. இப்போ வட இந்தியர்களுக்கும் இல்ல சங்கிகளுக்கும் ஒரு பெரும் புரியாத புதிரா என்ன இருக்கு தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்களும் அப்படின்னா, என்னடா இவனுங்க தமிழ்நாட்டு மக்களோட கேரக்டரையே புரிஞ்சுக்க முடியலையே, தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே மிக அதிகமான கோயில்கள் இருக்கு, ஆனா ஒத்த இடம் கூட பிஜேபி கிடைக்க மாட்டேங்குது, பிஜேபி படாத பாடுபடுது, தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் அவங்களால இங்க தாமரையை மலர வைக்கவே முடியல. அதே போலதான் பிஜேபியை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தமிழர்கள் கடுமையா எதிர்க்கிற பிஜேபிய இல்ல அந்த கட்சியில இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இப்படி ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஆதரவு கரம் நீட்டுதே, என்ன இவனுங்களை புரிஞ்சுக்கவே முடியலையே அப்படிங்கிற குழப்பம் வட இந்தியர்களுக்கோ இல்ல பல சங்கிகளுக்கோ இருக்க நேரிடும். அதுக்கு அச்சாரமும் ஆணி வேருமாவும் இருக்கிறது தந்தை பெரியார் அப்படிங்கிறவர் தான். என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அந்த மேடையில நடந்தது மிக வன்மையா கண்டிக்கக்கூடிய விஷயம்தான். அதுக்கும் முன்னாடி நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் ஒன்றும் அவ்வளோ பெரிய மனித நேயம் கொண்டவரோ இல்லை தமிழர்கள் மீது தீராத பற்று கொண்டவரோ கிடையாது. தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக அப்படிங்கிற அந்த கட்சியில இருக்கிறதன் காரணமாவே பாஜகவோட பல அக்கிரமங்களை, அநியாயங்களை, பாலியல் வன்கொடுமைகளை கண்டும் காணாம அதுக்கு பெருசா எதிர்வினையோ எதிர்கருத்தோ சொல்லாம தான் கடந்து போயிருக்காரு. அதே தமிழிசை சவுந்தரராஜன் தான் தன்னோட அதிகார திமிர்ல சோபியாங்கிற பெண்மணி பாசிச பாஜக ஒழிக அப்படின்னு ஒரு முழக்கமிட்டதுக்காகவே ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய விட்டு போராடி நீதியை பெற்று வெளியே வர மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்தினவங்க தான் தமிழிசை சவுந்தரராஜன். ஆணவத்தோடவும் அதிகார திமிரோடவும் நடந்துகிட்டவங்க தான் தமிழிசை சவுந்தரராஜன். தமிழிசை சவுந்தரராஜன் அப்படியே மனிதருள் மாணிக்கமும் கிடையாது, தமிழர்கள் மீது தீராத பற்றும் காதலும் கொண்டவர்களும் கிடையாது. ஒரு சந்தர்ப்பவாதி. அந்த கட்சியில சேர்ந்துக்கிட்டு தன்னோட சுய லாபத்துக்காக பதவி ஆசைக்காக சர்வை பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, அவ்வளவுதான். ஆனா இதை மனசுல வச்சுக்கிட்டே நாம ஏன் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவு கொடுத்தோம் அப்படிங்கிற அதுக்கான பதிலையும் நம்ம பேசிடுவோம். ஏன் அப்படின்னா, தந்தை பெரியார் தான் சொல்வாரு, ஒரு ரெண்டு நாட்டுக்கு இடையில போர் நடக்குது, ஒரு பெரிய நாடு ஒரு சிறிய நாடு, ரெண்டு நாட்டுக்கு இடையில போர் நடக்குது அப்படின்னா நாம தார்மீகமா அந்த சிறிய நாட்டின் பக்கம் நிற்க வேண்டியதுதான் நம்மளோட கடமையா இருக்கு. யார் ஒடுக்கப்படுகிறார்களோ யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவங்க பக்கம் நிற்கணும். அதே அந்த சிறிய நாட்டிலே ஒரு முதலாளித்துவமோ தொழிலாளர் வர்க்கத்துக்கோ இடையில போராட்டங்கள் நடக்குது, முதலாளித்துவம் தொழிலாளிகளை சுரண்டுது, தொழிலாளர்களை ஒடுக்க பார்க்குது அப்படின்னா நாம நம்மளோட தார்மீக கடமையா தொழிலாளர்கள் பக்கம் நிற்கணும். யார் சுரண்டப்படுகிறார்களோ ஒடுக்கப்படுகிறார்களோ அந்த தொழிலாளர்கள் பக்கம் நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதே போல அந்த தொழிலாளி வீட்டுக்குள்ள தான் ஒரு ஆண் அப்படிங்கிறதுனாலையும் தான் வீட்டில் இருக்கிற பெண்ணை ஆணாதிக்க மனநிலையோட அணுகி அந்த பெண்ணை ஒடுக்குறான் அப்படின்னா அந்த தொழிலாளி வீட்டுக்குள்ளேயே அந்த பாதிக்கப்படுகிற ஒடுக்கப்படுகிற பெண் பக்கம் நிற்கிறது தான் சரியான விஷயம், நேர்மை, அறம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொல்வார். அந்த மாதிரி மொத்தத்துல யார் பாதிக்கப்படுகிறார்களோ யார் ஒடுக்கப்படுகிறார்களோ அவங்க பக்கம் நிற்கிறது தான் நீதி, அவங்க பக்கம் நிற்கிறது தான் நடுநிலை, அவங்க பக்கம் நிற்கிறது தான் அறம். அந்த மாதிரி தான் தமிழிசை சவுந்தரராஜன் தமிழர்களுக்கு விரோதமான கட்சியான பாஜகவில் இருந்தாலும் பாதிக்கப்படுகிற பெண்ணா தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கிறதுனால, பொது வெளியில தமிழிசை சவுந்தரராஜன் அவமானப்படுத்தப்பட்டதுனால ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவான குரல் கொடுத்துச்சே தவிர தமிழிசை ஒன்றும் மனிதருள் மாணிக்கமும் கிடையாது, தமிழிசை ஒன்றும் தமிழர்கள் மீது தீராத பற்று கொண்டவர்களும் கிடையாது, தமிழிசை ஒன்றும் தமிழர்கள் நலனுக்காக எதையும் எதிர்கொள்றவங்களும் கிடையாது. அவங்க சுயலாபத்துக்காக தமிழர்களை அடமானம் வைக்க கூட துணிஞ்சவங்க தான் தமிழிசையை தவிர பெரியாரின் வழி நின்று பெரியாரின் கொள்கைப்படி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தமிழ்நாடு ஆதரவளிச்சதே தவிர வேற எந்த விதத்திலையும் தமிழிசை சவுந்தரராஜனை தூக்கி கொண்டாடுறதுக்காக தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் பல்வேறு தரப்புல இருந்து ஆதரவு கரத்தை நீட்டல. மொத்தத்துல ஆதிக்கத்தை எதிர்ப்பதே தமிழ்நாட்டோட பெரியார் மண்ணோட நிலைப்பாடு அப்படிங்கிறதுனால தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிரான ஆதிக்கத்தையும் எதிர்த்து annamalai ய தமிழிசை சவுந்தரராஜனோட வீடு தேடி வந்து பார்க்கிற அளவுக்கான எதிர்வினையை தமிழர்கள் ஆற்றினாங்க. அது தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்திய அளவிலேயே எதிரொலிச்சிச்சு. இதுதான் தமிழ் மண்ணோட சிறப்பு, பெரியார் மண்ணோட சிறப்பு. இப்ப இந்த பெரியார் கண்ணோட்டத்திலிருந்து தான் எதையும் தமிழர்கள் அணுகுறாங்களே ஒழிய இவங்க இந்த கட்சி அந்த கட்சி நமக்கு சாதகமா பாதகமா அப்படின்னு பாக்குறது. அதுக்கப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன் இவ்வளோ அவமானப்படுத்தப்பட்டதுனால அந்த கட்சியை விட்டு வெளியேறி வேற கட்சிக்கு போகணும் தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்னு பல்வேறு தரப்புல இருந்து பல்வேறு கருத்துக்கள் வைக்கப்படுது. ஆனா நம்ம என்ன சொல்ல வரோம்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அந்த கட்சியில இருக்கலாம், இல்லாம போகலாம், வேற கட்சிக்கு போகலாம், என்ன வேணா அவங்க முடிவு பண்ணலாம், அது அவங்களோட விருப்பம். ஆனா அதிகார திமிர்ல எளிய மக்கள் மீது ஒடுக்குமுறையை ஏவன தமிழிசை சவுந்தரராஜனா இருந்தாலும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக குரல் கொடுத்த இந்த தமிழ் மக்களுக்காக நில்லுங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம். நீங்க பாஜக ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி பெட்ரோல் விலை பதபதைக்க வைக்கிறது, மண்ணெண்ணெய் பதற வைக்கிறது அப்படின்லாம் பேட்டி கொடுத்தீங்க இல்லையா? இன்னைக்கு பெட்ரோல் விலை அதை விட பதற வைக்கிறது எங்களை. மண்ணெண்ணன்னு ஒண்ணு இருக்கானே அப்படிங்கிற கேள்வியே எழுற அளவுக்கு இன்னைக்கு மண்ணெண்ணெயே மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேராத அளவுக்கு ஆக்கிட்டாங்க.
கேஸ் விலை படபடக்க வைக்குது. இத்தனை விஷயமும் மக்களை பாதிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க உங்க சுயலாபத்துக்காக மட்டும் அந்த கட்சியில இருந்துகிட்டு எல்லாத்துக்கும் ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க அந்த கட்சிக்கு ஜால்ரா தட்டினாலும் உங்களுக்கும் ஆதரவா குரல் கொடுக்கறதா தமிழர்கள். உங்க தமிழர்கள் பக்கம் நின்று தமிழக மாணவர்களோட எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குற நீட்டுக்கு எதிராக குரல் கொடுங்க, தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுங்க. என்னைக்கும் உங்களை தமிழர்கள் கைவிட மாட்டாங்க, உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இன்னொரு விஷயத்தையும் நம்ம கூடுதலா சொல்லிடணும்னு நினைக்கிறோம். அந்த மேடையில சந்திரபாபு நாயுடு முதலமைச்சரா பதவியேற்ற அந்த மேடையில ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் அழைப்பு விடுத்தாங்களா இல்லை அவரா தானா வந்து வண்டியில் ஏறி வந்து உட்கார்ந்துட்டாரான்னு தெரியல. அவரையும் மேடையில உட்கார வச்சிருந்தாங்க. ஆனா பின்னாடி சீட்ல போட்டு அவரை உட்கார வச்சிருந்தாங்க. அவருக்கு முன்னாடி ரஜினிகாந்தை உட்கார வச்சிருக்காங்க. அரசியல்னு வரும்போது, அரசியல் மேடைகள்னு வரும்போது அரசியல்வாதிகள் தான் ஹீரோக்களா மக்களால அறியப்படுவாங்க. அந்த மேடையில ரஜினிகாந்தை முன்னிறுத்திட்டு பன்னீர்செல்வத்தை பின்னாடி போட்டிருக்காங்க. சங்கி ரஜினிக்கு முன்வரிசையில சீட்டு, அடிமை பன்னீருக்கு பின்வரிசையில சீட்டு. சங்கிகள்லையும் அதீத அடிமையா இருந்தா என்ன நிலைமை அப்படிங்கிறதுக்கு உதாரணமா பன்னீர்செல்வம் தான் இருக்காப்ல. என்ன சொல்றது, பன்னீர்செல்வத்தோட தலைவர் சொன்னதை தான் நம்ம உதாரணமா சொல்லணும். அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு. தமிழிசையா இருக்கட்டும், பன்னீர்செல்வமா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் தமிழ் மண் பெரியாரின் மண், பெரியாரால் பண்படுத்தப்பட்ட மண், இந்த மண் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று குரல் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.